வணக்கம் நண்பர்களே. நம்ம 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் ஐந்தாவது இயலில் இருக்கக்கூடிய இலக்கணமான வினா விடை வகைகள் மற்றும் பொருள்கோள் இதை பற்றி இருக்கக்கூடிய இன்டீரியர் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்ப்போம். கிட்டத்தட்ட எல்லா கொஸ்டினுமே எடுத்தாச்சு, அதற்கான ஆன்சர்ஸும் சேர்த்து பார்ப்போம். 1, தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது எது? நமக்கு தெரியாது, அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக கூடுவது கேட்கக்கூடிய வினா என்னன்னா அறியா வினா, அறியாததை தெரிந்து கொள்வதற்காக கேட்பது. 2, பிறருக்கு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு, பிறருக்கு ஒரு பொருளை நம்ம கொடுத்து உதவும் பொருட்டு கேட்கக்கூடிய வினா என்ன? கொடுக்கறதுனா என்ன? கொடை. அப்ப கொடை வினை, கொடை வினா. 3, மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை. மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதல்னா என்ன? இன்னும் நம்மளை வேலையை ஏவுறது. கடைக்கு போயிட்டு வாடான்னா நீயே போ அப்படின்னு சொல்லி ஏவுறதா அது ஏவல் விடை. இப்போ மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை ஏவல் விடை. 4, வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை கூறுவது. இனிமேல் நடக்க போறது. கடைக்கு போயிட்டு வாடான்னா எனக்கு கால் வலிக்கும், கடைக்கு போனால் எனக்கு கால் வலிக்கும்னு இனிமேல் உறப்போவதை கூறுவது. அதான் என்னது? உருவது கூறல் விடை. இனிமேல் நம்மளுக்கு உறப்போகிற ஒன்றை கூறுவதுதான் என்னது? உருவது கூறல் விடை. 5, உடன்பட்டு கூறும் விடை என்ன? ஒரு கேள்விக்கு உடன்பட்டு அதை ஏற்றுக்கொண்டு கூறக்கூடிய விடை என்ன? நேர்விடை, நேரடியாக சொல்வது. செய்கிறாயா? செய்கிறேன். படிக்கிறாயா? படிக்கிறேன். சாப்பிட்றாயா? சாப்பிட்றேன் நேரடியாக சொல்வது. 6, வினாவிற்கு வினாவை திரும்ப கேட்பது. ஒரு கேள்வி கேட்டா அதற்கு வினாவையே இன்னொரு கேள்வியவே நம்மளுக்கு என்ன பண்ணுவது? கேள்வியவே பதிலாக கொடுப்பது என்னன்னா அதான் வினா எதிர் வினாதல் விடை. அதான் என்னது? வினா எதிர் வினாதல் விடை. 7, மறுத்து கூறும் விடை. எப்படி உடன்பட்டு கூறும் விடை நேர்விடையோ, மறுத்து கூறும் விடை மறைவிடை. மறுத்து கூறக்கூடிய விடை என்ன? மறைவிடை. 8, ஆடத் தெரியுமா என்ற வினாவிற்கு பாடத் தெரியும் என்று கூறுவது. குழம்பு வைக்க தெரியுமானா சோறு வைக்க தெரியும்னு சொல்றது. எழுத தெரியுமானா வாசிக்க தெரியும்னு சொல்றது. அப்ப ஒன்று தெரியுமான்னு நம்ம ஒரு கேள்வி கேட்கும்பொழுது அதுக்கு விடையாக அதற்கு இனமான இன்னொன்றை சொல்வது. அதற்கு இனமான இன்னொன்றை சொல்றதுனால அது இனமொழி விடை. அது பேர் என்னது? இனமொழி விடை. 9, ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா, வராமல் இருப்பேனா என்று கூறுவது. இருப்பேனான்றது என்னது? ஒரு கொஸ்டினாக இருக்கு. இருப்பேனன்றது என்னவா இருக்கு? ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்கு. அப்ப பதிலே என்னவா இருக்கு? விடையே வினாவாக இருக்கு. அதான் என்னது? வினா எதிர்வினாதல் விடை. அதான் என்னது? வினா எதிர்வினாதல் விடை. 10, ஆசிரியர் மாணவரிடம் இப்பாடலுடைய பொருள் யாது என்று கேட்பது என்ன வினா?
ஆசிரியர் மாணவர்கிட்ட கேட்கிறாரு. அப்ப ஆசிரியருக்கு இந்த பொருள் தெரியுமா தெரியாதா? தெரியும். அப்ப அறிந்து கொண்டே கேட்கக்கூடிய வினா அறிவினா. அறிந்து கொண்டே கேட்கக்கூடிய வினா அறிவினா. 11, மாணவன் ஆசிரியரிடம் இப்பாடலின் பொருள் யாது என வினவுவது. மாணவனுக்கு தெரியாததுனாலதான் என்ன பண்றான், ஆசிரியர்கிட்ட விளக்கம் கேட்கிறான். அப்ப அறியாமல் கேட்கக்கூடிய வினா அறியா வினா. அறியாமல் கேட்கக்கூடிய வினா அறியா வினா. 12, இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா? இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என்று நமக்கு தெரியாம ஒரு அச்சத்தின்பால் கேட்பது, அதான் என்னது? ஐய வினா. இது கரெக்டாக நம்மளுக்கு என்ன தெரியல, அதற்கான ஆன்சர் தெரியல, தெரியாமலே கேட்பது பேர் என்னது? ஐய வினா. 13, ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவது. நம்மளுக்கு ஒரு ஐயம் இருக்கு, அந்த ஐயத்தை தெளிவு செய்வதற்காக நம்ம கேட்கக்கூடிய வினா என்னன்னா அதுதான் ஐய வினா. அதான் அது ஐய வினா. 14, வினா எத்தனை வகைப்படும்? வினா எத்தனை வகைப்படும்னா 6 வகைப்படும். வினா எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். ஓகேங்களா? 15, என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் 2 படிகள் உள்ளன. உன்னிடம் பாரதிதாசனின் கவிதைகள் இருக்கிறதா என்று கொடுப்பதற்காக உணவு. என்கிட்ட 2 பாரதிதாசன் புக் இருக்கு, உன்கிட்ட பாரதிதாசன் புக்கு இருக்கான்றாங்க. இப்போ இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, அதில் ஒன்றை கொடுக்கறதுக்காக கேட்குறாங்க. அப்போ கொடுப்பதற்காக கேட்கக்கூடிய வினா தான் என்னது? கொடை வினா. கொடுப்பதற்காக கேட்கக்கூடிய வினா கொடை வினா. 16, வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்வது. வீட்டில் தக்காளி இல்லடா, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா என்ன பண்றாங்கன்னா தம்பிகிட்ட கேட்குறாங்க. அக்கா என்ன பண்றாங்க, தம்பிகிட்ட கேட்குறாங்க. அப்ப என்னன்னா இந்த வினாவா இருக்கு, இன்னொரு வேலையை ஏவுவதற்காக இருக்கு, வேலையை ஏவுறாங்க. அப்ப இது என்ன வினா? ஏவல் வினா. 17, விடை எத்தனை வகைப்படும்? வினா நம்மள 6 வகைப்படும்னு பார்த்தோம், விடை 8 வகைப்படும். விடை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். 18, வெளிப்படை விடைகளில் பொருந்தாததை கண்டறி. வெளிப்படை விடைகளில் பொருந்தாதது எது? அப்ப வெளிப்படையா நேரடியாக சொல்றது தான் அது வெளிப்படை. சுட்டு விடை, சுட்டி காட்டி சொல்வது. அந்த அருக்கு வாரு பேனா, என் பேனாவை பார்த்தியா, அந்த அருக்கு பாருன்னு சுட்டி காட்டுவது. மறைவிடைன்னா என்ன? மறுத்து கூறுறது. டே எனக்கு எழுதி தாடானா எழுதி தரமாட்டேன் என்று சொல்றது. நேர் விடைனா என்னன்னா உடன்பட்டு கூறுவது. எனக்கு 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 எழுதி தாடானா எழுதி தாரேன்னு சொல்றது. அப்ப ஏவல் விடைன்றது என்னது? அடுத்தவங்களை ஏவி விடுறதா என்னது? ஏவல் விடை. அப்ப இது வெளிப்படை விடைகள்ல வராது. வெளிப்படை விடைகள்ல இது வராது. இது குறிப்பு விடை. இது என்னது? ஒன்றை குறிப்பு விடை. நேரடி விடைகளாக இருக்கும் வெளிப்படை விடைகள் எத்தனை? நேரடியாக விடைகளாக இருக்கக்கூடிய வெளிப்படை விடைகள் வந்து மொத்தம் எத்தனைன்னு கேட்குறாங்க. மொத்தம் எத்தனைன்னா 3 வெளிப்படை விடைகள் இருக்கு. 3 வெளிப்படை விடைகள் இருக்கு. அதான் சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை.
குறிப்பு விடைகளாக இருக்கும் குறிப்பு விடைகள் எத்தனை? குறிப்பு விடைகளாக இருக்கும் குறிப்பு விடைகள் எத்தனை? மீத 5ம் குறிப்பு விடைகள். அப்ப விடைகளவே வந்து நேரடி விடைகள், குறிப்பு விடைகள் ரெண்டா பிரிக்கிறாங்க. நேரடி விடை 3 வகைப்படும்: சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை. மற்ற 5ம் குறிப்பு விடைகளாக இருக்கு. 21 பொருத்தி காட்டுக. கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது என்பது என்ன? என்ன வலப்பக்கத்தில் இருக்குன்னா என்ன? அப்போ ஒன்றை சுட்டி காட்டுறாங்க, வலது பக்கமாக திரும்புங்கன்னு சுட்டி காட்டுறாங்க. அப்போ என்ன விடை? சுட்டு விடை. அது என்ன விடை? சுட்டு விடை. மணி கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்தல் கூறுவது. அப்போ மறுத்து கூறுறது என்னது? மறைவிடை. மறுத்து கூறுறது என்னது? மறைவிடை. 3 மணி கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுவது என்ன விடை? நேர்விடை. உடன்பட்டு கூறுவது என்ன விடை? நேர்விடை. 4 இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது என்ன விடை? இதை செய்யறியான்னு கேட்டதுக்கு நீயே செஞ்சுக்கண்டு ஏவுறது பேர் என்னது? ஏவல் விடை. அப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்குதுன்னா நமக்கு 4 3 2 1, 4 3 2 1 ஆப்ஷன் ஆ. 22 பொருத்தி காட்டுக. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று ஒரு கேள்வியவே பதிலாக கொடுக்குறாங்க. அப்பதான் என்னது? வினா எதிர்வினாதல் விடை. வினா எதிர்வினாதல் விடை. 2 நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உற்றதை உரைப்பது. அப்ப என்னது? உற்றதை உரைத்தல் விடை. உற்றதை, எனக்கு கால் வலிக்குது நான் போக முடியாதுன்னு சொல்றது. இனிமேல் கால் வலிக்கும்னு சொன்னா அது உருவது கூறல் விடை. எனக்கு இப்ப கால் வலிக்குதுன்னு சொன்னா அது உற்றது உரைத்தல் விடை. 3 நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும், இனிமேல் உருவதை கூறக்கூடியது, கால் வலிக்கும் என்று உருவதை உரைப்பது என்னது? உருவது கூறல் விடை. 4 உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று அதற்கு இனமான ஒன்றை சொல்வது இனமொழி விடை. அதற்கு இனமான ஒன்றை சொல்வது என்னது? இனமொழி விடை. அப்போ நம்மளுக்கு ஆன்சர் என்ன கிடைக்கிது? 4 3 2 1, 4 3 2 1 ஆப்ஷன் ஆ. 23 குறிப்பு விடைகளில் பொருந்தாததை கண்டறி. குறிப்பு விடைகளில் பொருந்தாததை கண்டறி. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நேர்விடை, சுட்டு விடை, மறைவிடை வந்து என்ன விடை? வெளிப்படை விடை. அப்போ மீதம் இருக்கக்கூடிய 5ம் குறிப்பு விடைன்னு பார்த்தோம். அப்போ நேர்விடை தான் அது பொருந்தாதது. 24 செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளும் முறைக்கு. ஒரு செய்யுள் இருக்கு, முதல் வரி, இரண்டாம் வரி, மூன்றாம் வரி, நான்காம் வரின்னு இருக்கு. இதுல முதல் வரியிலிருந்து அடுத்த வரிக்கான தொடர்ச்சியா மூன்றாவது வரியையும், அதற்கடுத்து ரெண்டாவது வரியையும் அதற்கடுத்து ஐந்தாவது வரியையும் இப்படி இணைத்து பொருள் கொள்வதைத்தான் என்ன சொல்கிறோம்னா நம்ம பொருள்கோள்னு சொல்கிறோம். அதான் என்ன சொல்கிறோம்? பொருள்கோள்னு சொல்கிறோம். அப்போ நேரடியாகவும் வரிசையாகவும் நம்ம என்ன பண்ணலாம்? பொருள் கொள்ளலாம். முதலடியும் கடைசி அடியும் சேர்த்துட்டு அப்புறம் ரெண்டாவது அடியும் மூணாவது அடியும் சேர்த்தும் பொருள் கொள்ளலாம். இந்த மாதிரி செய்யுள் இருக்கக்கூடிய சொற்களை பொருளுக்கேற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளக்கூடிய முறைக்கு பேர் தான் அது பொருள்கோள். அதற்கு பேர் தான் அது பொருள்கோள். இந்த பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? அதான் 25வது கொஸ்டின். இந்த பொருள்கோள் எத்தனை வகைப்படும்னா 8 வகைப்படும். இந்த பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். 26, பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை நேராகவே பொருள் கொள்வது. வரிசையா இருக்குப்பா, எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்படி நேராக இருந்துச்சாக்கும் அது என்ன? நேராக நம்மளுக்கு எந்த மாற்றமும் இல்லாமல் நேரடியாக பொருள் கொள்வது என்னன்னா ஒரு ஆற்று நீர் போல நேரடியாக போகுது, மேலிருந்து கீழே அப்படியே போயிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். எத்தனை நம்ம என்ன சொல்லுவோம்? ஆற்று நீர் பொருள்கோள்னு சொல்லுவோம். இதைத்தான் என்ன சொல்லுவோம்? ஆற்று நீர் பொருள்கோள். 27, ஒரு செய்யுளில் சொற்கள் முறையே பிறழாமல் நிரல் நிறையாக அமைந்து வருவது. இது நிரல், இது நிறை, இப்படியே வரிசையாக நடந்து வருவது என்னது? நிரல் நிறையாக அமைந்து வருதுன்னே கொடுத்துட்டாங்க. அப்போ நீங்கள் இதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு பேர் தான் என்னது? நிரல் நிறை பொருட்கோள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? வரிசையாக பொருள் கொள்றதுக்கு பேர் என்னது? நிரல் நிறை பொருள்கோள். 28, நிரல் நிறை பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? இந்த நிரல் நிறை பொருள்கோள் இருக்குல்ல, இதுல 2 வகைப்படும். இந்த நிரல் நிறை இது வந்து நிரல் நிறை பொருள்கோள், எதிர் நிரல் நிறை பொருட்கோள். இப்போ இந்த வரிசையிலையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கிட்டு போகலாம். இப்படி ரிவர்ஸ்லையும் வரலாம். இதைத்தான் என்ன சொல்கிறாங்க? எதிர் நிரல் நிறை பொருள்கோள்னு சொல்கிறாங்க. அப்போ நிரல் நிறை பொருட்கோள் 2 வகைப்படும். 29, செய்யுளில் எழுவாயாக அமையும் பெயர் சொற்களை அல்லது வினை சொற்களை வரிசையாக நிறுத்தி, எழுவாய்னா என்ன? சப்ஜெக்ட். இந்த சப்ஜெக்டுக்கு அமையக்கூடிய பெயர் சொல்லையோ வினை சொல்லையோ வரிசையாக நிறுத்தி அந்த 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 எழுவாய் ஏற்கும் பயனிலைகளையும் அந்த வரிசைப்படியே நிறுத்தி பொருள் கொள்றதுக்கு பேர் தான் என்னதுன்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி பொருள் கொள்வது பேர் என்ன? அந்த மாதிரி பொருள் கொள்வதுக்கு பேர் என்னதுன்னா முறை நிரல் நிறை பொருள்கோள். அதாவது வரிசையா இந்த சப்ஜெக்டுக்கு இந்த பயனிலை, இந்த சப்ஜெக்ட் இந்த சப்ஜெக்டு வினைச்சொல் பயனிலை, சப்ஜெக்டு பெயர்ச்சொல் பயனிலை, இந்த மாதிரி வரிசையாக நம்ம சொல்றது பேர் என்னது? முறை நிரல் நிறை பொருள்கோள். 30, செய்யுளில் எழுவாய்களை வரிசைப்படுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளை எதிரெதிராக சேர்ப்பது என்ன? அதான் என்னது? எதிர்நிரல் நிறை பொருள்கோள். இந்த சப்ஜெக்டுக்கு இந்த பயனிலையும் செகண்ட் வரக்கூடிய சப்ஜெக்டுக்கு முதல் பயனிலையும் சேர்த்து நம்ம படிக்கிறது பேர் என்னது? எதிர்நிரல் நிறை பொருள்கோள். 31, ஒரு செய்யுளில் பல அடிகளில் சிதறி கிடக்கும் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு ஒன்றோடொன்று கூட்டி பொருள் கொள்வது டேஸ் ஆகும். ஒரு செய்யுள் இருக்கு, அந்த செய்யுள்ல பல அடிகளில் சிதறி கிடக்கு.
அந்த செதறி கிடக்கிறத பொருளுக்கு ஏற்றவாறு நம்ம அங்கங்கே மாற்றி மாற்றி கூட்டி, இங்கே இருக்கிறதுக்கான அர்த்தம் இங்கே இருக்குது, மூன்றாவது வரியில் இருக்குது, ரெண்டாவது பொருளுக்கான இது வந்து நான்காவது வரியில் இருக்குது. இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கூட்டி நம்ம பொருள் கொள்வது பேர் என்னதுன்னா கொண்டு கூட்டு பொருட்கோள். இது பேர் என்னது? கொண்டு கூட்டு பொருட்கோள். 32 பொருத்தி காட்டுக. 32 பொருத்தி காட்டுக. சொல்லரும் சூழ்பசும் பாம்பின், சொல்லரும் சூழ்பசும் பாம்பின், சொல்லரும் சூழ்பசி பாம்பின்றது என்னதுன்னா, எப்படின்னா இந்த நெல் எப்படி இருந்துச்சான், சூழ் பசும்பாம்பு போல இருந்துச்சான், அது வரிசையாக இருக்கும். அதனால அது என்னது, இந்த பாட்டு வந்து ஆற்று நீர் பொருட்கோளுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம பாடப்புத்தகத்தில் இருக்கு. உங்களுக்கு இது புரியலைன்னா இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த இலக்கணத்தவே நடத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் இருக்கும். அந்த வீடியோ லிங்க் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கும் இந்த பொருள்கோள் வினா விடைகள்லாம் உங்களுக்கு வந்து தெளிவாக இருக்கும். அடுத்து அன்பும் அரணும் உடைத்தாயின், அன்பும் அரணும் உடைத்தாயின், அன்பும் அரணும் உடைத்தாயின் பண்பும் பயனும் வரிசையாக. அன்பு இருந்தால் உனக்கு பண்பு இருக்கும், அரண் இருந்தால் உனக்கு பயன் கிடைக்கும்னு வரிசையாக இருக்கு. வரிசையாக இருக்கிறதுனால என்னது? முறை நிரல் நிறை பொருள்கோள், முறை நிரல் நிறை பொருள்கோள். விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் என்று இருக்குது. வந்து எப்படி இருக்கும்னா விலங்கையும் மக்களையும் ஆப்போசிட்ல கொடுத்துருக்கும். அதனால அது என்னது? எதிர்நிறையில் நிறை பொருள்கோள். ஆழத்து மேல குவளைன்ற பாடல் வந்து தனித்தனியாக துண்டு துண்டாக இருக்கும். நீங்கள் பாட புத்தகத்தவே வச்சு இந்த வீடியோ நடத்திருக்கிறேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் ஆ தான் ஆன்சர். 4 3 2 1. 33 இங்கு நகரப்பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்டது என்ன வினா? அதே அங்கே நிற்கும் என்று மற்றொருவர் கூறுவது என்ன விடை? இங்கே நகரப்பேருந்து நிற்குமா என்று கேட்பது என்ன வினா? அறியாமல், அவருக்கு தெரியாது, அதனால கேட்கிறார். அப்ப அது அறியா வினா. அதோ அங்கே நிற்கும் ஒருத்தர் சுட்டி காட்ட சொல்றாரு, அது சுட்டு விடை. அந்த விடை என்னது? சுட்டு விடை. அப்ப அறியா வினா சுட்டு விடை. ஆப்ஷன் இ தான் ஆன்சர். இத்தோட 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்துல 5வது இயலில் இருக்கக்கூடிய இலக்கணமான வினா விடை மற்றும் பொருட்கோள் பார்த்துட்டோம். இதற்கான பாட புத்தகத்தவே அப்படி இலக்கணத்தை நடத்தின வீடியோவும் இதுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும், பாருங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.